Tube Tamil வணக்கம். இப்பொழுது கிடைத்திருக்கும் முக்கியமான செய்தி, ஐசிஜே சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றினுடைய விசாரணைக்கான சிறப்பு நீதிமன்றம் இஸ்ரேல் ரபா நகரத்திற்கு உள்ளே தன்னுடைய படைகளை கொண்டு நடத்தக்கூடாது என்று அதிரடி உத்தரவு போட்டிருக்கின்றது. இது இஸ்ரேலில் ஓர் அரசியல் நிலநடுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மேலும் எகிப்திற்குள் நுழையக்கூடாது என்று எகிப்து காசா எல்லை பகுதியில் இஸ்ரேல் போட்டிருக்கின்ற சிறப்பு ராணுவ தடையையும் உடனடியாக விலத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. மூன்றாவதாக, காசா பகுதியில் இரண்டு மில்லியன் மக்கள் உணவில்லாமல் கஷ்டப்படுகின்றார்கள். அவர்களுக்கான உணவை தடுக்காமல் இஸ்ரேல் வழிவிட்டு விலக வேண்டும் என்று முப்பெரும் கடும் உத்தரவுகளை இஸ்ரேலுக்கு மீது பிறப்பித்திருக்கின்றது. இது இஸ்ரேல் கடுகளவும் நினைத்து பார்க்காத ஒரு சம்பவம் என்றால் அது மிகை கூற்று அல்ல. இதற்கு முந்தைய செய்திகளில் தென்னாப்பிரிக்கா சிறப்பு வழக்கொன்றை கொண்டு வந்திருக்கின்றது. காசாவிற்குள் இஸ்ரேலை நுழையவிடக் கூடாது, ரபா நகர தாக்குதலை அனுமதிக்க கூடாது, அனுமதிப்பீர்களாக இருந்தால் அது இனப்படுகொலையாக அமையும் என்று தென்னாப்பிரிக்கா எடுத்த முயற்சிக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பெரும் வெற்றியாக இருக்கின்றது. ஐசிசி என்கின்ற சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று இஸ்ரேலிய பிரதமரையும் அவருடைய படைத்துறை அமைச்சரையும் போர்க்குற்றவாளிகளாக்கி இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது இந்த தீர்ப்பு வந்திருப்பதானது இஸ்ரேலிய ராணுவத்தை செயற்பட விட முடியாத அளவிற்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது குறித்து ஹமாஸ் அமைப்பு கருத்து வெளியிடுகையில் மிகவும் சிறந்த ஒரு தீர்ப்பு என்று வரவேற்றிருக்கின்றது. ஆனால் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் இதற்கு மேல் மேலும் ஆழமாக சென்று இஸ்ரேலை தடுக்க வேண்டும் என்று அது கேட்டிருக்கின்றது. இருப்பினும் எந்த அளவு தூரம் அது ஆழமானதாக இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் இஸ்ரேலிய படைகள் முற்றாக காசாவிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்பது ஹமாஸினுடைய கோரிக்கையாகும். ஆனால் ஹமாஸ் அமைப்பினுடைய கோரிக்கைகளை ஐசிஜே ஏற்றது என்பதல்ல, இது ரபா நகரத்தில் இருக்கின்ற பொதுமக்களினுடைய உயிருக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சிறப்பு தீர்ப்பாக இருக்கின்றது. இஸ்ரேல் கடும் ஆத்திரம் அடைந்திருப்பதாகவும் இதை நாம் எப்படி கடைபிடிப்பது என்றும் கேட்டிருக்கின்றது. எனவே இஸ்ரேலை பொறுத்தவரையில் கைகளை கட்டியது முன்னர் ஐசிசி, இப்பொழுது கால்களை கட்டியிருக்கின்றது ஐசிஜே. அமெரிக்காவிற்கு இதனால் என்ன லாபம்? அமெரிக்கா ஓர் எதிர்கருத்தை வெளியிடலாம். ஆனால் இத்தகைய தீர்ப்புகள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு நவம்பர் நடைபெற இருக்கின்ற தேர்தலில் ஒரு வெற்றிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும் என்று குறிப்பிடப்படுகின்றது. அது தெரிந்து வெள்ளை மாளிகை அமைதியாக இருப்பதும் எதிர்ப்பு போல நடிப்பதும் ஒரு நாடகம் மட்டும்தான். உண்மையில் இஸ்ரேல் விவகாரத்தில் ஜோ பைடன் இஸ்ரேலின் பக்கமாக நிற்கின்றார் என்று கடுமையான எதிர்ப்பலைகள் அவருடைய கட்சிக்கு உள்ளேயே அரை பங்கினரிடையே இருக்கின்றது. இந்த தீர்ப்பானதும் அமெரிக்கா இதை ரசித்துக் கொண்டு இருப்பதும் ஜோ பைடனுக்கு வாய்ப்பான ஒரு தளத்தை ஏற்படுத்தும் என்பதும், அவர் தானாக இஸ்ரேலை எதிர்க்காமல் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றங்கள் அணி அணியாக வந்து இஸ்ரேலை எதிர்ப்பதானதும், என் மேலும் இரண்டு தினங்களில் நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வை வழங்க வேண்டும் என்று இறுதி முடிவெடுக்க இருப்பதும் இஸ்ரேலுக்கு அடிக்கு மேல் அடியாக அமைந்திருக்கின்றது. இஸ்ரேல் இந்த தாக்குதலை முன்னர் ஆறு நாட்கள் போர் நடத்தி சாதனை படைத்தது என்று பேசப்பட்ட இஸ்ரேல் இப்பொழுது அறுபது நாட்கள் தாண்டியும் இதை முடிக்காத நிலையில் இருப்பது அவர்கள் போர்க்களத்தில் இழைத்த தவறு. அவர்கள் இழைத்த தவறினால் தான் இது ஏற்பட்டிருக்கின்றது என்பதை அவர்கள் கண்டுகொண்டார்களா தெரியவில்லை. ஆயினும் இந்த தீர்ப்பு உலக அரங்கில் மிக முக்கியமானது. இனிமேல் தவறான முறையில் படை நடத்துபவர்களுக்கு இது போன்ற உத்தரவுகள் வரும். இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஏதிலிகளான மக்களுக்கும் உலகளாவிய ரீதியில் ஒரு பாதுகாப்பாக அமையும். சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் கூட தாம் நினைத்தவாறு செயற்பட முடியாத சூழலும் ஏற்படும். அதுபோல இப்பொழுது உகிகுயா முஸ்லிம்கள் என்று கூறப்படுகின்ற முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற சீனாவினுடைய ஜிங்குவா பகுதி சிறப்பு முகாம்கள், தைவான் மீது சீனா தாக்குதலை நடத்த முற்பட்டிருக்கின்ற சுற்றி வளைப்புகள், ரஷ்யாவினுடைய உக்ரைன் மீதான தாக்குதல்கள் போன்ற பல விடயங்களை நிறுத்தும்படி ஐசிஜே உத்தரவிடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த விவகாரம் தொடர்பாக மேலும் என்னதான் நடைபெற்றிருக்கின்றது என்பதையும் இதற்கான ஆய்வையும் தொடர்ந்து கேட்டு பாருங்கள். இந்த செய்தி செய்திகளை அடியொற்றிய ஒரு சிந்தனை முன்னோட்ட செய்தி என்று மட்டும் எழுதி கொள்ளுங்கள். முதலாவது, பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் உள்ள தீர்வொன்றை வழங்க வேண்டும் என்று மறுபடியும் நூற்றி தொன்னூற்றி மூன்று உலக நாடுகளில் நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி தங்களுடைய தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபையில் நிறைவேற்றப் போகின்றன. இதன் மூலமாக பாலஸ்தீனர்களுக்கு ஒரு நாடு கிடைக்குமோ இல்லையோ, பாலஸ்தீனம் ஒரு கேள்விக்கான பதிலை கொடுக்க போகின்றது. முதலாவது, நாடில்லாமல் இருக்கின்ற இனங்களுக்கு நமது பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வரலாம் என்கின்ற எண்ணம் வரலாம். உதாரணமாக ஸ்பானியா நாடு இந்த தீர்மானத்தை இப்பொழுது முன்வந்து ஆதரித்திருக்கின்றது. ஸ்பானியாவில் கட்டலோனியா என்கின்ற பகுதி தாம் தனியாக பிரிய வேண்டும் என்கின்ற போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. கட்டலோனியாவை ஆதரிக்காத ஸ்பானிய அரசு பாலஸ்தீனர்களுக்கு மட்டும் இரண்டு ஸ்டேட் தீர்வு வழங்க வேண்டும் என்றால் நம்முடைய நிலை என்ன என்ற கேள்வி ஸ்பானியாவில் வரும். ஸ்பானியா அவர்களுக்காக நாங்கள் பாடுபட்ட நாங்கள் இதுபோல கட்டலோனியாவிற்காகவும் கருத்துரைக்க வேண்டும் என்கின்ற இடம் நோக்கி செல்வதற்கு ஒரு தூண்டுகோலாக அமையலாம். இரண்டாவதாக, அயர்லாந்து சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருக்கின்றது. வட அயர்லாந்து அயர்லாந்து பிரச்சனை இருக்கின்றது. எனவே அவர்கள் இதனால் இருக்கின்ற வலிகளை உணர்ந்து முதல் கட்டமாக பாலஸ்தீனர்களுடைய இரண்டு ஸ்டேட்டை ஆதரித்திருக்கின்றார்கள். நோர்வே நாட்டை பொறுத்தவரையில் பாலஸ்தீனர்களுக்கு தீர்வு வேண்டும், எருசலேம் சென்ட்ரல் சீ கட் என்று சொல்லப்படுகின்ற எருசலேமை இரண்டாக பிரித்த ஒரு தீர்வையும் அவர்களே உருவாக்கியவர்கள். பல நாடுகளில் ஒஸ்லோ தீர்மானம் என்ற தீர்மானம் இருக்கின்றது. இந்த தீர்மானங்கள் ஏதோ விளையாட்டாக உருவாக்கப்பட்டவை அல்ல, இது மீண்டும் மீண்டும் வருவதற்காக உருவாக்கப்பட்டவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு வேண்டும் என்று இந்த தீர்மானம் இயற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை யாசர் அரபாத்தும் ஒப்புக்கொள்ளவில்லை என்று அமெரிக்கா கூறுகின்றது. இருந்தாலும் அதே தீர்மானம் தான் இப்பொழுது நோர்வேயினால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணமான தலைமை பெயர் ஒஸ்லோ தீர்மானம் என்று இருக்கின்றது. ஆகவே நோர்வே பாலஸ்தீனர்களுக்காக துணிந்து குரல் கொடுத்திருக்கின்றது. சுவீடனும் அதற்காக குரல் கொடுத்திருக்கின்றது. இப்பொழுது நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் வருகின்றன இந்த தீர்மானத்திற்கு ஆதரவு கொடுப்பதற்கு. இந்த ஆதரவு கொடுப்பதனால் பாலஸ்தீனர்களினுடைய பிரச்சனை தீராவிட்டாலும் கூட இப்பொழுது நடைபெறுகின்ற நிகழ்ச்சி உலகத்தினுடைய நிகழ்ச்சி நிரலை மாற்றிவிட வேண்டும் என்று ரஷ்யா, சீனா இரண்டு நாடுகளும் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து வருகின்றன. இதற்குள் பிரிக்ஸ் நாடுகளும் உண்டு. இருப்பினும் பாலஸ்தீனர்களுக்கு ஒரு சுதந்திரம் வருமாக இருந்தால் அதைத் தொடர்ந்து ரஷ்யாவிற்குள் எண்ணற்ற சிறு சிறு இனங்கள் பெரும் பெரும் மாநிலங்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் தங்களுக்கும் சுதந்திரம் வேண்டும் என்று கேட்கின்ற நிலை வரும். அதுபோல சீனாவிற்குள் பல தேசிய இனங்கள் இருக்கின்றார்கள், அவர்களும் கிளம்புவதற்கு வழியுண்டு. பிரேசிலில் இருக்கின்றார்கள், அவர்களும் தொடங்குவார்கள். ஆப்பிரிக்காவில் இருக்கின்றார்கள், அங்கும் வரும். இப்படி பல திக்குகளில் நாடுகளே இல்லாத இனங்கள் எல்லாம் நமக்கும் ஒரு நாடு வேண்டும் என்று போரிடுகின்ற ஒரு காலம் வரப்போகின்றது. அப்படி ஒரு காலம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படி வர முடியாது என்று கூறிவிட முடியாது. வருமாக இருந்தால் ரஷ்யா ஐரோப்பாவுடனான ஒரு போரை நடத்த முடியாத சூழ்நிலையும், தனது உள்நாட்டுக்குள் ஏற்படுகின்ற பிரச்சனையை பார்க்க வேண்டிய சூழ்நிலையும், சீனா மற்ற நாடுகளையும் தைவானையும் கைப்பற்றுவதை விட தனது உள்நாட்டு பிரச்சனையை பார்க்க வேண்டிய சூழல் வரும். இப்படியான ஒரு சதுரங்க ஆட்டத்தில் இந்த விவகாரம் வந்து இப்போது இருக்கின்ற உலக ஒழுங்கை மாற்றவிடாது காப்பாற்றுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம். சர்வாதிகார எதேச்சாதிகார அரசுகளினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் உலகம் வருமாக இருந்தால் இந்த அடிமைப்பட்ட இனங்களுக்கு என்றுமே சுதந்திரம் வரப்போவதில்லை என்ற செய்தியை இப்பொழுது உலகம் திறந்து விடுகின்றது. திறக்கின்ற கதவு ரஷ்ய அதிபருக்கும் சீனாவிற்கும் பிரிக்ஸிற்கும் சில செய்திகளை சொல்ல போகின்றது என்ற கோணத்தில் ஏன் நாம் சிந்தித்து பார்க்க கூடாது என்ற அடிப்படையில் இந்த சிந்தனை செய்தி தயாரிக்கப்படுகின்றது. இது எப்படி வரும் என்று கூற முடியாது. ஆனாலும் இந்த உணர்வலை ஆனது நாடற்ற இனங்களிடையே நமது பிரச்சனையும் தீரப்போகின்றது போல் இருக்கின்றதே என்ற எண்ணத்தை பல இடங்களில் உருவாக்கி இருக்கின்றது. அதனால் நாமும் வீணாக இருந்து விட்டோமே என்று பல சிறிய இனங்கள் சிந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இது இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் ஐக்கிய நாடுகள் சபையில் மாற்றத்தையும் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் நாடுகளை உருவாக்கியதில் வல்லரசுகள் இழைத்த மாபெரும் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கும் ஒன்றே உலகம் என்ற ஒரு பொருளாதார கொள்கையை கொண்டு வரும் பொழுது நாடுகள் என்பது பலமற்ற ஒன்றாக மாறுகின்ற பொழுது தனித்தனி தேசிய இனங்களினுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்வது உலகத்தின் வளர்ச்சிக்கு துணையாக அமையும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சுதந்திரம் இருக்கின்ற பொழுது, மனித உரிமை பேணப்படுகின்ற பொழுது நாடுகள் இல்லாத இனங்கள் மனித உரிமையை இழக்க வேண்டிய தேவையில்லை. உதாரணமாக மியன்மார் நாட்டில் இப்பொழுது மக்கள் பெரும்பான்மையாக வாக்களித்தும் கூட அவர்களுக்கு ஜனநாயக உரிமை இல்லாமல் இருக்கின்றது. பல நாடுகளில் இராணுவ சர்வாதிகாரிகளே அதிகார கட்டிலில் இருக்கின்றார்கள். ஜனநாயகம் இறந்து போய் இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய நிகழ்ச்சி திட்டத்திலே ஜனநாயகத்தை காப்பாற்றுவதுதான் இனி ஒரு திட்டம் என்று கூறியிருப்பதனால் இஸ்ரேலை கைவிட்டு அவர்கள் பாலஸ்தீனத்தினுடைய பிரச்சனையில் ஒரு தீர்வை கொண்டு வர முயற்சி எடுக்கின்றார்கள். இந்த முயற்சி இஸ்ரேலுக்கு எதிரானது அல்ல, அமெரிக்காவினுடைய நிகழ்ச்சி நிரலை வீழ்த்தப் போவர்களுக்கு எதிரான ஒரு முயற்சியாக ஏன் இருக்கக்கூடாது என்று நாம் சிந்திப்பதற்காக ஒரு சிந்தனை செய்தியாக இது தரப்படுகின்றது. இது உண்மை அல்ல, சிந்திக்கும் உரிமை எல்லோருக்கும் உண்டு என்பதனால் இந்த செய்தியும் சிந்தனை செய்தியாக மட்டும் தரப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.
இது உலக செய்திகள்.